Vijay நிகழ்ச்சியை ஒட்டியே நடந்த விவாதத்தை சொல்லிவிடுகிறேன். இன்டெலிஜென்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு பெரிய அளவு தெரிஞ்சிருக்காது, நான் சொல்கிறேன். இது காலங்காலமாக வள்ளுவரே எழுதியிருக்காருல, உளவுன்னு ஒரு தனி அதிகாரமே வச்சுருக்காருன்னா ஒரு அரசுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியணும். அதான் உளவுத்துறையோட வேலை. முன்கூட்டியே சொல்லி அதை தடுக்க வேண்டும். நவீன காலங்களில் உளவுத்துறையின் வேலை என்னவென்றால் என்ன நடக்கிறதுன்றது தெரிஞ்சு கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வாங்காமல் வராமல் தடுக்கணும். அண்டு இப்போ இந்த நக்சலைட்டுகள், மாவோயிஸ்ட்டுகள் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவர்களெல்லாம் கண்காணித்து அவர்கள் ஏதாவது வன்முறை செயல்களில் ஈடுபடுவதாக இருந்தால் ஈடுபடுவதற்கு முன்பு தடுக்க வேண்டும். பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் கட்சி உடைக்கிறது எல்லாமே இன்டெலிஜென்ஸ் வேலை தான். என்ன நடக்குதுன்றதை அப்சர்வ் பண்ணி சொல்லணும். இந்த வேங்கை வயல் சம்பவம் இன்னும் தமிழக அரசின் மீது, திராவிட மாடல் அரசின் மீது ஒரு தீராத கரையாக இருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. இதை கண்டுபிடிக்கல. இன்னும் விகடனில் தான் கார்ட்டூன் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நாறுகிறது முதல்வர் அந்த வாட்டர் டேங்கை போட்டு ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டிருந்தாங்க. அது இவங்களுக்கு அவமானம் தான். சமூக நீதி ஆட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கிரைமை கண்டுபிடிக்க முடியல, சிபிசிடியில் வச்சு இது பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது vijay பங்கு பெறும் ஒரு நிகழ்ச்சி, அதுவும் அது திருமாவளவன் கலந்து கொள்வதாக இருந்த நிகழ்ச்சி என்பது ஒரு ஆல் இம்பார்ட்டண்ட்டு ஈவெண்ட்டு. ஸோ உளவுத்துறை எத்தனை பேர் அந்த கூட்டத்துக்கு வருகிறார்கள், vijay என்ன பேசப் போகிறார், திருமாவை உளவுத்துறை தான் கெடுத்து விட்ருக்கு. இவங்க தான் பேசி போகாத, அவள் தான் காண்டாயிடுவார் சிஎம் அப்படின்னு சொல்லி அவர் போகாமல் கெடுத்து விட்டாங்க. அவர் போகல, அவர் தம்ப போகல. ஆதவர்ஜுன் என்ன பேச போகிறார், அந்த நிகழ்ச்சியோட தாக்கம் எப்படி இருக்கும், இதெல்லாம் கெஸ் பண்ணணும். இதையெல்லாம் விட மிக மிக முக்கியமானது, அந்த வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த தகவலை முதல் முதலில் சொன்னவர்கள், புகார் அளித்தவர்கள், இவர்கள் புதுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு வந்து vijay ஏறும் மேடையில் அவர்கள் ஏறுகிறார்கள் என்றால் உளவுத்துறை அதை முதலில் தகவல் சொல்லியிருக்க வேண்டும். உளவுத்துறை சொன்னதோடு நிற்க மாட்டாங்க, தடுப்பாங்க. இதை என்ன பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன். சரி தவறுக்குள்ளலாம் போக முடியாது உளவுத்துறையோட வேலையில், சரியா?
இதை நீங்கள் ஜஸ்டிஃபைவே பண்ண முடியாது.
ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இப்போது திங்கக்கிழமை அவங்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, வேங்கை வயலேருந்து வர்றாங்கன்னு, ஞாயிற்றுக்கிழமையே புதுக்கோட்டை கலெக்டர் அவங்க வீட்டுக்கு போய் வீட்டு மனை பட்டா கொடுக்கணும். புரியுதுங்களா? வீட்டு மனை பட்டா கொடுத்து இந்த பாருமா vijay நிகழ்ச்சிக்கு போனோன்னா பட்டா கிடையாது. அப்படி தானே கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஃபேவர் பண்ணா, போனீங்கன்னா பட்டா கிடையாது, வேலை அப்ளை பண்ணுங்கள், லோனு, இதை பண்ணி இந்த நிகழ்ச்சியை மொக்க பண்ணணும். இதான் உளவுத்துறை வேலை. இது வெளிப்படையாக சொன்னோன்னா இது தப்பு மாதிரி தெரியும். ஆனால் உளவுத்துறை வேலை இதுதான். கவர்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், நீங்கள் தடுக்கணும், இது தடுக்கணும், அவ்வளோதான்.
ஆனால் தடுக்கணும், போகிறவங்களை எப்படியாவது தடுக்கணும்.
இவங்க வந்து மேடை ஏறி vijay அவர்களை கட்டி அணைத்து அம்பேத்கர் நூலை பரிசளிக்கும் வரை உளவுத்துறைக்கு இது தெரியாது. தீவிர பார்த்து தெரிஞ்சுக்கினாங்க.
நம்மளுக்கு எப்ப தெரியுதோ அப்பதான் அவங்களுக்கும் தெரியுதா?
எக்ஸாக்ட்லி.
இப்போ நாங்குநேரி பள்ளிமாணவன் ஒருத்தன் வெட்டினாங்கல்ல, அந்த பையனும் வந்தான், அதுவுமே தெரியாது போல.
எஸ் எஸ் எஸ். ஏம்மா அவங்கள கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்க, கான்டாக்ட் பண்ணி டிக்கெட்டு போட்டிருப்பாங்க, இவங்க தான் ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க, வந்து அவங்கள இங்கே தங்க வச்சுருப்பாங்க. ஒரு முறை சொல்லி கொடுத்துருப்பாங்க, தங்க வச்சு இந்த மாதிரி மேடைக்கு ஏறணும், சால்வை போடுவார் vijay, போடுவார் vijay கூட நின்று இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சால்வை போடுவார் vijay, அதுக்கப்புறம் அம்பேத்கர் நூலை பரிசளிப்பார், நீங்கள் வாங்கிட்டு இப்படி இறங்கி வரணும், மேடையில் இவ்வளோ நிமிஷம் நிற்கணும், இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கொலாப்ஸ் ஆகிடக்கூடாது பெரிய நிகழ்ச்சி அப்படின்றதுனால. இவ்வளோ நடந்திருக்குது, இதை நீங்கள் கண்காணிக்க தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? எதுக்கு உளவுத்துறை? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, யார் சோர்ஸ், அப்போ இதை கோட்டை தான் விடுவீங்க. சிஎம் காண்டாயிட்டாராம். ஏன்னா அந்த நிகழ்ச்சி தான் பேசணுமே, நம்ம ஆட்டி போட்டுச்சுவீங்களே இந்த விஜயோட நிகழ்ச்சி. இன்னொன்று, நம்ம வேங்கைவயல் போயிட்டு வந்தோம்ல, அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கேட்குறது ஆறுதல். ஓகேவா, நடந்து முடிஞ்சு போச்சு. ஒரு 3 நாளும் 4 நாளும் மலம் கலந்த தண்ணி குடிச்சு தொலைச்சிட்டாங்க. அவர்களுக்கு தேவை ஆறுதல். நம்ம பலமுறை பேசியிருக்கோம். போய் முதல்வரோ துணை முதல்வரோ போய் அவங்ககிட்ட கை போட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் உங்கள் கூட. அந்த ஆறுதல், அந்த நம்பிக்கை, இதைத்தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதை vijay செஞ்சுட்டார்ல. அவங்க தோளில் கை போட்டு ஃபோட்டோ கொடுத்தாங்க பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு ஆப்டிக்ஸ்?
அது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்கணும்.
எக்ஸாக்ட்லி முதல்வர் பண்ணியிருக்கணும். இவர் போயிருக்கணும், இல்லைன்னா கூட்டுவா தலைமைச் செயலகத்துக்கு. தலைமைச் செயலகத்துக்கு வேங்கைவயல் சம்பவத்தில் இருக்கவனெலாம் கூட்டிகிட்டு வர்றதில்ல. ஆனால் ஒருத்தன் துபாக்கு ஒரு வேர்ல்டு கப்பு வாங்கினான்னு ஒருத்தன் போனான், ஒருத்தன் மாற்று ஒருத்தன் நாச்சியப்பன் பாத்திர கடையில் 2 கப்பை வாங்கிக்கின்னு போய் அப்பாவை தனியாக பார்த்து போட்டோம், பையனை தனியாக பார்த்து போட்டோம். இதெல்லாம் எவ்வளோ பெரிய செக்யூரிட்டி லேப்ஸ் தெரியுமா அது? இந்த லட்சணத்தில் தான் உளவுத்துறை வச்சிருக்கிறார் இவர். ஓகேவா? இது நடந்த உடனே என்ன இப்படி இது கூட சொல்லலை அப்படின்ட்டு வருத்தப்பட்டிருக்கிறார். இப்போது தான் முதல் முறையாக இந்த உளவுத்துறை செட்டப்பை வைத்துக்கொண்டு 26 தேர்தலை சந்தித்தால் நேராக முட்டு சந்துக்கு அழைத்து சென்று விடுவார்கள் அப்படின்றது முதல் முறையாக இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. கேட்டது இவங்க சொன்னது, சார் நாங்கள் பந்தோபஸ்தே கொடுக்கல சார் நிகழ்ச்சிக்கு அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்காங்க. இது சுத்தப்படாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போதைக்கு முதல் முறையாக உளவுத்துறை சர்வே நடத்தியிருக்காங்க. அதையும் சொல்லிடுறேன் என்ன விஜயோட இம்பேக்ட் என்னன்ட்டு. ஒருவேளை vijay மற்றும் அதிமுக கூட்டணி சேர்ந்தால் திமுகவுக்கு தோல்வி உறுதின்றதை முதல் முறையாக சொல்லியிருக்காங்க. ஒரு சிஎம் இவ்வளோ நாள் 200 ப்ளஸ்ன்னு நம்பிட்டு இருந்தார் அவர், 200 ப்ளஸ் 200 ப்ளஸ்ன்ட்டு. இப்போ இது வந்த உடனே ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்கு. அப்போது இந்த விகடன் நிகழ்ச்சி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. நேற்று நான் ரெட் பிக்சரில் சொன்னேன், 2020 நம்ம நிகழ்ச்சியில் தான் சொன்னேன். எனக்கு 2026 தேர்தலுக்கான தீப்பொறி நம்ம நிகழ்ச்சியில் தான் சொன்னேன்.
நம்ம நாம் தான் பேசணும்.
அதை இப்போ தான் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு டைம் இந்த செட்டப்பு நம்மளை ஏமாற்றிட்டு தான் இருந்திருக்காங்க. ஃபேமிலியில் ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க, சிஎம் ஃபேமிலியில். நம்ம தான் இவங்களுக்கு இந்த பதவியெல்லாம் கொடுத்துருக்கோம், நமக்கு நல்லது செய்யாமல் இவங்க என்ன தான் பண்ணிகிட்டு இருக்காங்க,
விஜய்க்கு நல்லா செய்கிறாங்க.
என்ன நடக்குதுன்றது கூட இவங்க.
அந்த மாதிரி vijay நீங்கள் போய் டச் பண்ணாலும் அது வந்து டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக போகும் sir.
You have to do something man, you have to come up with ideas.